ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அதில் அந்த ஒய்ஃப் வந்து எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்டுக்கிட்ட வீட்டில் இது இல்லை, அது இல்லை, அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்கன்னு சமையல் பொருள்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு கருவேப்பிலை இல்லை குழம்பு வைக்க முடியாதும்பாங்க, ஒரு கொத்தமல்லி தழை இல்லை ரசம் வைக்க முடியாதும்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரஸியாக அவங்க கையில் இருந்தால் தான் சமையல் பண்ணுவாங்க. அப்போ இதனால் அந்த ஹஸ்பண்டும் அந்த பையன், அந்த சின்ன பையன் பத்து வயசு பையனும் அடிக்கடி கடைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதே நிலை நீடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அவன் பெரியவனாகி அவனுக்கு கல்யாணம் ஆகுது. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், அவனுக்கு ஒரு அசதி வந்துருச்சு. நம்ம ஒய்ஃப் வந்தாலும் இப்படியே தானே நம்மளை கடைக்கு அனுப்புவா, அம்மா மாதிரி தானே கடைக்கு அனுப்புவா அப்படின்னு ஒரு ஒரு கவலையே வந்துடுது. அப்போ அவன் கல்யாணம் பண்ணி ஒய்ஃபை கூட்டிகிட்டு அவன் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிடுறான். போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாளைக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாத்தையும் இவன் வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சிட்றான். வச்சுட்டு இவனுக்கு பொழுதுனிக்கும் இதே கவலை, இவ ஏந்திரிச்சா நம்மளை கடைக்கு போக சொல்லுவா அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டே இருக்கான். அப்போ பார்த்தா அவள் ஒன்றுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு டென் டேஸ் வந்து பிரமாதமான சாப்பாடு போடுறா, நல்ல பாயாசம், வடை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு இவனுக்கு போடுறா. அப்புறம் பார்த்தா இவன் என்னடா நம்மக்கிட்ட வேலை சொல்லவே இல்லையே அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டே இருக்கான். அடுத்த பத்து நாள் வந்து அந்த அதை விட கொஞ்சம் குறைவாக சாப்பாடு, அதாவது ஸ்வீட்டு காரம் அதெல்லாம் இல்லாமல் நல்லா சமைச்சு போடுறான். இவனுக்கு இப்போவும் ஆச்சரியமாக இருக்குது. அப்போ பார்த்தா இவன் என்ன செய்கிறான்னு இவன் உத்து பார்த்தா சின்ன சின்ன பொருள்கள்லாம் அவளே போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுறான். அப்படியா விஷயம் அப்படின்னு இவன் நினச்சிக்கிறான். அடுத்த பத்து நாள் இப்போ அஞ்சு நாள் வருது, முப்பது நாள் முடியறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்கும்போது பார்த்தா செஞ்சு போடுற சாப்பாட்டை சாப்பாடு வயிறு ரொம்ப கொடுத்துட்றா. ஆனால் அதோட அதோட எண்ணிக்கை ஸ்வீட்டு காரம் குறைஞ்சி சாம்பார் ரசம் பொரியல் அப்படி வந்தால் அது போக இப்போ எப்படி இவனுக்கு சாப்பாடு கொடுக்குறான்னா, ஒரு கஞ்சி வச்சு ஊறுகாய் வச்சு ஒரு துவையல் வச்சு சாப்பிடுங்க இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறா. இன்னொரு நேரம் வந்து ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கேன், துவையல் வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க சாப்பிடுங்க அப்படின்னு இப்படி சொல்கிறா. அதாவது அவள் கொடுக்குற சாப்பாடை வந்து அவளே ஹைலைட் பண்ணி பண்ணி சொல்லி கொடுக்குறதுனால இவனுக்கும் ஒன்றும் அது ஒன்றும் கஷ்டமாகவும் இல்லை. ஒரு சிம்பிளாக சொல்லிடுறா எல்லாத்தையும். மாவு தீர்ந்து போயிடுச்சு, அதனால் வந்து சப்பாத்தி சாப்பிடுங்க, இந்த மாதிரி வந்து சிம்பிளாக சொல்லிடுறான். அப்போ இவன் இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. ஒரு முப்பது நாள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே இவன் கூப்பிட்டு கேட்குறான், நீ ஏன் வந்து என்னை கடைக்கெல்லாம் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லாமல் கடைசி ஒரு த்ரீ டேஸ் வந்து எனக்கு துவையல் ச ரசம் இந்த மாதிரி சிம்பிளான சாப்பாடாக போட்டுட்ட அப்படின்னு கேட்குறான்.
நீங்கள் ஏன் வாங்கிட்டு வரலன்னு இவ கேட்குறா. நீ என்ன தான் செய்கிறேன்னு பார்க்கணுன்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். அவள் சொல்கிறா, எங்கள் அம்மா என்னை கல்யாணம் பண்ணி அனுப்பும்போது நீயும் உன் ஹஸ்பண்டும் போய் வெளியூரில் தனியாக இருக்க போகிறீங்க, உன் கணவனை வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி நச்சரித்து தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற ஹஸ்பண்டை வந்து நீ வந்து சூப்பராக பார்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து நீ ஒரு பிரமாதமான சாப்பாடு கொடுக்காட்டியும் நீ தொந்தரவு பண்ணாமல் அவங்களுக்கு அவங்கள டார்ச்சர் பண்ணாமல் நீ வந்து ஏதோ செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் நீ டார்ச்சர் மட்டும் பண்ணிடாத, கடன் வாங்க வச்சிடாதன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால தான் நான் உங்களை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு உ உணவுப் பொருள் நிறையா இருக்கும்போது உங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுத்தேன். அது குறைய குறைய அதுக்கு தகுந்தாப்புல கொடுத்தேன். கடைசி த்ரீ டேஸ் வந்து சமையல் கட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தீர்த்துட்டேன். ஆனால் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம உங்களை நான் பட்னியாக போடலல்ல அப்படின்னு இவன் சொல்கிறான். இவனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு கேட்குறதுக்கு. பரவாயில்ல, நம்ம ஒரு ஒன் மந்த்து நிம்மதியாக இருந்தோம்ல அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இவனுக்கு ஒரு ஐடியா வருது, நம்ம அம்மாவை போய் கேட்கலான்ட்டு. ஊருக்கு வந்தோடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்குறான், நீ ஏம்மா அப்படி வந்து அப்பாவையும் என்னையும் கடைக்கு போ, இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வான்னு இப்படி பண்ண, ஏன் பண்ணன்னு இவன் கேட்குறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னை கல்யாணம் பண்ணி எங்கள் அம்மா அனுப்பும்போது ஒரு பெண் வந்து அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக் எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னா சமையல் அறையில் வந்து அவளுடைய சமையல் பிரமாதமாக இருக்கணும், அப்போ தான் எல்லாரும் அவளை விரும்புவாங்க அப்படின்னு என்னை சொல்லி அனுப்புனாங்க. அதனால தான் நான் வந்து தினைக்குமே அவங்க எல்லாத்துக்கும் பிரமாதமாக நான் சமைச்சு போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவனுக்கு வந்து ரெண்டு பேர் சொல்கிறதுமே கரெக்டாக தான் இருக்குது. இதில் நம்ம எதை எடுத்துக்கிறது அப்படின்னு இவன் வந்து மலைச்சி போய் நிற்கிறான். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெண்கள் வந்து தன் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து அவங்க எப்படி வச்சாலும் நல்லது மட்டும்தான் செய்வாங்க.